கச்சத்தீவு விவகாரம் தொடர்ந்து ஒரு பேசுபொருளாகவே இருந்து வருகிறது. இது தேர்தல் களத்துல எதிரொலிக்குமா? ஏன் இத்தனை நாட்களாக இல்லாமல் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தபோது கச்சத்தீவு மீட்பு குறித்தோ அல்லது கச்சத்தீவு குறித்தோ பேசாமல் இப்போது பாஜக இதை கையில் எடுத்திருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு எதிர்க்கட்சிகள் தரப்பிலிருந்து கேள்விகள் முன்வந்தாலும் இது தொடர்பான விவாதங்கள் ஓய்ந்த பாடில்லை. கச்சத்தீவு விவகாரத்துல தொடர்ந்து எதிர்வினை, அதற்கான பதில் வினை என தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. பாஜக தரப்பிலிருந்து ரொம்ப தீர்க்கமாக அவர்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இது காங்கிரசும் திமுகவும் சேர்ந்துதான் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது அப்படிங்கிற குற்றச்சாட்டை ரொம்ப தீர்க்கமாக முன்வைக்கிறாங்க. அதே நேரத்துல அதிமுக தரப்பிலிருந்து இந்த குற்றச்சாட்டை, அதாவது காங்கிரஸ் திமுக தான் கச்சத்தீவு விவகாரத்துல முழு பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிற விவகாரத்துல அதிமுகவும் உடன்படுகிறார்கள். ஆனா அதே சமயத்துல அவர்களினுடைய கேள்வி பாஜகவை நோக்கியதாக இருக்கிறது. அது என்ன கேள்வி அப்படின்னா, 10 ஆண்டு காலம் ஆட்சியில பாரதிய ஜனதா கட்சி தானே இருந்தது. மீனவர்கள் தாக்கப்படுவது தொடர்பாக பலமுறை மத்திய அரசுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் நிறைய கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போதெல்லாம் கச்சத்தீவு மீட்பு குறித்தோ அல்லது இலங்கை அரசுடனான வெளியுறவு கொள்கைகள் குறித்தோ ஏன் பேச்சுவார்த்தை நடத்தல? திடீரென தற்போது மீனவர்கள் விவகாரம் குறித்து தேர்தல் நேரத்தில் பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற அந்த கேள்வியை கிட்டத்தட்ட திமுகவினுடைய அதே கேள்வியை பிரதிபலிக்கும் விதமாக, அதாவது குற்றச்சாட்டுல அவங்க பாஜக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல அதிமுக உடன்படுறாங்க, ஆனா தேர்தல் நேரத்துல இதை பேச வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை ரொம்ப தீர்க்கமா அதிமுக தரப்பிலிருந்து எழுப்பியிருக்கிறார்கள். தொடர்ச்சியா திமுக தரப்பிலிருந்து இருந்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, மத்திய பாஜக அரசையோ பிரதமரையோ நோக்கி இதுவரைக்கும் எந்த விதமான விமர்சனங்களையும் கேள்விகளையும் அதிமுக வைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சமீப நாட்களாக தேர்தல் பரப்புரையில அந்த விமர்சனங்கள் ரொம்ப தீவிரமா முன்வைக்கப்படுகிறது. அதனுடைய நீட்சியாகத்தான் கச்சத்தீவு விவகாரத்திலும் கூட 10 ஆண்டுகளாக மீனவர்கள் குறித்தோ கச்சத்தீவு குறித்தோ கவலைப்படாத பிரதமர் மோடி தற்போது இந்த விஷயம் குறித்து கவலைப்படுகிறார் அப்படிங்கிற விமர்சனங்களையும் கேள்விகளையும் அதிமுக முன்வைக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் தொடர்ச்சியாக ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அதாவது என்னன்னா, 2015ஆம் ஆண்டு அளிக்கப்பட்ட RTI தகவல்களின்படி இந்திய அரசு அளித்த கடிதத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய விளக்கங்கள் ரொம்ப தெளிவாக கச்சத்தீவு விவகாரத்தில் இருக்கு. அந்த டேட்டாவுக்கும் தற்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை RTI மூலமாக பெற்றிருக்கக்கூடிய தகவல்களிலும் மாறுபாடு இருக்கிறது. மோரோவர் அந்த RTI அப்ளிகேஷன்லயே நிறைய சிக்கல் இருக்கு அப்படின்லாம் தொடர்ச்சியா அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. மோரோவர் இந்த விவகாரத்துல அந்த 2015 தகவலுக்கும் அந்த கடிதத்திற்கும் இந்த RTI ரிப்போர்ட்டுக்குமாக இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் இருக்கும்போது ஏன் அது குறித்து கேள்வி எழுப்பினால் பாஜக தலைவர்கள் நெளிகிறார்கள், நழுவுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ப. சிதம்பரம் முன்வைக்கிறார். அது மட்டும் இல்லாம அங்கு இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் மற்றும் 10 லட்சம் இந்திய தமிழர்களை நீங்க வந்து காட்டமாக நடந்து கொள்வதாக வெளிக்காட்டி அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்திடாதீங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் கூட ப. சிதம்பரம் முன்வைக்கிறார். அதே நேரத்துல இலங்கையிலிருந்து அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் ஜீவன் தொண்டைமான் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அது என்ன அப்படின்னா, கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக இதுவரைக்குமாக மத்திய அரசு தரப்பிலிருந்து எங்களிடம் எந்த விதமான கோரிக்கையும் எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்றார். எங்களுடைய உறவு அப்படின்னு பார்த்தோம்னா அது நல்லபடியாகத்தான், இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான உறவு நல்லபடியாகத்தான் இருக்கு. ஆனா கச்சத்தீவு விவகாரம் குறித்து இதுவரைக்கும் எந்த விதமான கோரிக்கைகளும் வரல. ஒருவேளை வந்தால் அது குறித்து நாங்கள் பரிசீலிப்போம், அது குறித்து அப்புறம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்துல கடந்த 2 நாட்களாக ரொம்ப காட்டமான விமர்சனங்களை காங்கிரஸ் மீதும் திமுக மீதும் கச்சத்தீவு விவகாரத்துல முன்வைத்து வந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்றைக்கு ஜீவன் தொண்டைமான் ரியாக்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு 3 ஆப்ஷனா இதை பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னா, முதல் ஆப்ஷன், இந்திய மீனவர்கள் கச்சத்தீவை பயன்படுத்துவதற்கு அங்க வந்து ஆக்சஸ் பண்றதுக்கான அனுமதியை பெறுவது அப்படிங்கிறது ஒன்றாகவும், அது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல கச்சத்தீவு பகுதிகளில் அவர்கள் சென்று அங்கு மீன் பிடித்துக் கொள்வதற்கான அனுமதியாகவும், அதற்கப்புறம் ஒரு தேர்ட் ஆப்ஷனா தான் கச்சத்தீவை மீட்பது தொடர்பாக ஒரு ராஜ்ய ரீதியிலான நடவடிக்கையை இந்திய அரசு எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை கேட்டகரைஸ் பண்றாரு. இந்த கேட்டகரைஸ் அப்படிங்கிறது முன்னாடி அந்த மாதிரி எதுவும் சொல்லல. அதே நேரத்துல இப்போது இலங்கையினுடைய அந்த கருத்துக்கு பிறகாக அண்ணாமலை இந்த கருத்தை தெரிவிக்கிறார். மீனவர் விவகாரத்துல தொடர்ச்சியாக பலமுறை அதை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரே சொல்றாரு, கிட்டத்தட்ட 21 கடிதங்கள் பதில் கடிதங்களாக நான் எழுதியிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. சோ அப்ப மீனவர் விவகாரங்கள்ல தொடர்ச்சியாக இந்திய மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லும் போது வெளியுறவு கொள்கைகள் தொடர்பாக மிக அதிகமாக இலங்கையுடனாக நட்பு பாராட்டக்கூடிய இந்தியா இதுவரைக்கும் ஏன் அந்த விதமான நடவடிக்கைகளை எடுக்கல? கச்சத்தீவு விவகாரம் மட்டுமல்ல, மீனவர்களினுடைய பாதுகாப்பு குறித்தும் கூட நிறைய ஏன் கேள்வி எழுப்பல? ஆனா பாஜக கிளைம் பண்ணிக்கிறது என்ன அப்படின்னா, மீனவர் விவகாரத்துல பாஜக அரசு வந்த அப்புறம் தான் வந்து தொடர்ச்சியாக அவர்களை மீட்கக்கூடிய, அவர்களது படகுகளை உடைமைகளை மீட்கக்கூடிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கு அப்படிங்கறத கிளைம் பண்ணக்கூடிய பாஜக ஏன் இந்த விவகாரத்துல இத்தனை ஆண்டுகளாக நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறது திமுக காங்கிரசினுடைய கேள்வி. அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் சொல்லக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, அப்போது இந்திரா காந்தி அவர்கள் ரொம்ப டெக்னிக்கலா அதை யோசிச்சு அறிவியல் ரீதியாகத்தான் இந்தியாவுக்கான வளங்களை யோசித்துத்தான் அதை கச்சத்தீவை கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஸ்டேட்மெண்ட்ல அவங்க ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. மீண்டும் அவர்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, தேர்தல் நேரத்துல ஒரு மடைமாற்றம் செய்யக்கூடிய உத்தியாகத்தான் கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக கையில் எடுத்திருக்கிறது அப்படிங்கிறாங்க. சென்னை வந்திருந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் கூட அந்த கேள்வி எழுப்பப்பட்ட போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்தல் அரசியல் என்பது வேறு, வெளியுறவு கொள்கைகள் இந்திய இறையாண்மை என்பது வேறு. நம்ம அந்த அடிப்படையில பார்க்கும்போது கச்சத்தீவு விவகாரத்துல பிரிவினைவாதத்தை பேசக்கூடிய கட்சிகளோடு காங்கிரஸ் அடங்கி போய்விட்டது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அதே நேரத்துல கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத நாங்க நீதிமன்றத்துல வழக்குகள் நிலுவையில் இருக்கு, உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்குகள் விசாரணைக்கு வருகிற போது நிச்சயமாக அது தொடர்பாக இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதியாக முன்னெடுத்து வைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. ஆனா யாருமே அண்ணாமலை ஆகட்டும், நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், ப சிதம்பரம் கேள்வி எழுப்பி அதற்கு பதிலளிக்கக்கூடிய பாஜக மூத்த தலைவர்களாகட்டும், ஏன் இது தொடர்பாக விளக்கம் அளித்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகட்டும், யாருமே இந்திய அரசு கச்சத்தீவை மீட்கும், அது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கும்னு சொல்லாம இந்த குற்றச்சாட்டை தான் தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறார்கள் அப்படிங்கிறத மீண்டுமாக திமுகவும் காங்கிரசும் முன்வைக்கிறார்கள். எனவே இந்த கச்சத்தீவு விவகாரம் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில எதிரொலித்தாலும் கூட அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வாக்குகள் பெறுவதற்கும் அல்லது குறைவதற்குமான ஒரு வழியை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது அரசியல் நோக்கர்களினுடைய பார்வையாக இருக்கிறது.